எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வந்து கொங்கு நாட்டு கோழி குழம்பு எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு பதினோரு இன்க்ரீடியண்ட்டை வந்து நம்ம வறுத்து அரைச்சி வந்து குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் வாங்க. வரமிளகாய், கொத்தமல்லி, மிளகு, கடலைப்பருப்பு, சீரகம், சோம்பு, அரிசி,
ಅಂದ್ರೆ ವೆಂದಯತ್ತಾನೆ ಗಾತ್ರ ಇದೆ.
கிராம்பு, பட்டை, ஏலக்காய், கசகசா.
ಅದರಲ್ಲೇ ಬಂದು ಸೋಮಲೆ ಎರಡು ಕಾಣ್ತದೆ.
முதல்ல அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சதும் கடாய் சூடானதும் முதல்ல வந்து பட்டையை வந்து நம்ம வந்து வறுத்தெடுத்துக்கலாம். அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பட்டை வந்து வறுப்பட்டதும் ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கிராம்பு போட்டுக்கலாம். கிராம்பு வந்து நல்லா வறுப்பட்டதும் அதையும் வந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ மிளகையும் போட்டுக்கலாம். மிளகு போடும்போது ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மிளகு வந்து பொரிஞ்சு வரணும்.
ಇದು ಮೆಣಸು ಬೇಕು.
மிளகு பொரிஞ்சு வந்ததும் அதையும் வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாம் கடாயில்.
ಕಾಟವೇ ಇಲ್ಲ.
இதை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். கொத்தமல்லி பார்த்திங்க அப்படின்னா நிறம் மாறணும், அது வரைக்கும் வந்து நல்லா வந்து வ வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு வந்து வறுபட்டதும் அதையும் வந்து ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
போடா.
இப்போ வந்து சோம்பு சேர்த்துக்கலாம் கடாயில். இதுவும் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் அடுப்பு வச்சுக்கலாம். கலர் லைட்டாக சேஞ்ச் ஆனதும் அதையும் வந்து ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுபட்டதும் கலர் கொஞ்சம் மாறினதுக்கப்புறம் அதையும் வந்து பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
அடுத்த.
இப்போ கடாயில் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து குழம்போட திக்னஸுக்காக சேர்த்துறோம். இது வந்து லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆனும் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். தீஞ்சுது அப்படின்னா வந்து குழம்பு ஸ்மெல் அடிக்கும்.
நெக்ஸ்ட்டு வந்து வரமிளகாயும் நம்ம வறுத்து இது கூட சேர்த்துக்கலாம். அரிசியையும் வந்து கடாயில் சேர்த்து ஸ்லோ ஃப்ளேமில் வறுத்து அதையும் ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் வந்து ஏலக்காயை வந்து வறுத்தேன், அதை வந்து ஆட் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன். நீங்களும் ஏலக்காயை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வந்து வறுத்து பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆ.
அரிசி இந்த அளவு வறுபட்டதும் பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க.
ஆ.
அதுக்குள்ளார மாதிரி அள்ளிடுறாரு. நான் நல்லா பண்றேன்னு ஆடி அசந்து வந்துட்டு இருக்காங்க.
கடைசியாக வந்து நம்ம கசகசா ஆட் பண்ணி ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க.
கரும்பு போட்டு.
கலர் சேஞ்ச் ஆனதும் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இது வந்து ஆறட்டும். இது வந்து ஆறுனதுக்கப்புறம் வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மசாலா வந்து நான் ஒன்றரை கிலோ கறிக்கு வந்து தேவையான அளவு வந்து வறுத்து அரைச்சிக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக மசாலா பொடி அரைச்சி குழம்பு வச்சோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். இந்த மசாலா பொடி வந்து நம்ம அரைச்சி ஒரு கண்டெய்னர் டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். எப்போ நம்ம குழம்பு வைக்கிறோமோ அப்போ வந்து இந்த மசாலா பொடி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மட்டன், சிக்கன், மீன் குழம்புக்கு கூட இந்த பொடி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மசாலா அரைக்கிற கேப்பில் வந்து ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் காஞ்சதும் இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. அது லைட்டாக வந்து வறுபட்டதும் சின்ன வெங்காயம் வந்து போட்டுக்கோங்க. நான் ஒன்றரை கிலோ கறிக்கு வந்து தேவையான சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மசாலா பொடி வந்து அரைச்சாச்சு. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வணங்கினதுக்கப்புறம் வந்து இந்த மசாலா பொடி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மசாலா பொடி அரைக்கும் போதே வந்து கொஞ்சம் வந்து மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா பொடி ஆட் பண்ணதும் நல்லா கிளறி விடுங்க. கூடவே வந்து எண்ணெய் ஊற்றி வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இல்லை அப்படின்னா வந்து தீஞ்சிரும். அதனால் வந்து அப்பப்போ வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து கிளறி விடுங்க. லாஸ்ட்டாக வந்து பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க. இது குழம்போட திக்னஸுக்காக. நாம் வந்து தேங்காய் போட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். நல்லா காரமாக வேணும் அப்படின்னா தேங்காய் போடாதீங்க. ஒரு காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா தேங்காய் வந்து போடுங்க. இது வந்து ஆறட்டும். இந்த மசாலா ஆறுனதுக்கப்புறம் கிரைண்டரில் போட்டுக்கோங்க. மசாலா எல்லாமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஒன்றரை கிலோ கறி வந்து ஒரு குண்டால வந்து போட்டுக்கிறேன். மசாலா வந்து நல்லா மைய அரைஞ்சதுக்கப்புறம் நான் அதை வந்து அந்த கறி கூட வந்து சேர்த்துக்கிறேன்.
பாதி மசாலாவை வந்து நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன் கறி வறுக்கிறதுக்காக. மசாலாலாம் சட்டியில் சேர்த்ததும் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். நமக்கு வந்து தண்ணியாக வேணும், குழம்பு வந்து தண்ணியாக வேணும் அப்படின்னா நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு தண்ணியாக கரைச்சதுக்கப்புறம் வந்து நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். நான் வந்து பெரிய ஸ்டவ்வில் வைக்கிறேன், சீக்கிரமாக வந்து குழம்பு ஆகணும் அப்படிங்கிறதுக்காக. பாருங்கள், மேலே பார்த்திங்கன்னா பொங்கி வர்றதுக்காக நல்லா கொதிச்சு நிற்கிது. பார்க்கும்போதே வந்து ரொம்ப டெம்டிங்காக இருக்குது. கறி வெந்ததுக்கப்புறம் உப்பு போடுங்க, இல்லை அப்படின்னா வந்து கறி வேகாது. நான் கடைசியாக வந்து உப்பு போட்டு இறக்கிக்கிறேன். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கோழி கறியை வந்து வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றுனதும் சின்ன வெங்காயம் வந்து நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டு வணங்கினதுக்கப்புறம் ரெண்டு வரமிளகாய் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க சாந்தை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. இப்போ அந்த சாந்து கூட வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், ஏன்னா வந்து பச்சை வாசனை போகிறதுக்காக. இது கூடவே வந்து நான் கொஞ்சம் கறி மசாலா சேர்த்துக்கிறேன். பாருங்கள், பச்சை வாசனை போனதும் மேலே வந்து எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிது. இப்போ வந்து நம்ம வந்து கறி சேர்த்துக்கலாம். நம்ம கறி ஆட் பண்ணி நல்லா வந்து கிளறி விடுங்க. கிரேவியாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் வந்து குழம்பு ஊற்றிக்கங்க. நம்ம கிரேவியாக வேணாம் அப்படின்னா வந்து இந்த அளவு வந்து சுண்டுனதுக்கப்புறம் கடைசியில் வந்து பெப்பர் தூவிக்கங்க. கொத்தமல்லி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்க தேங்காயும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கங்க. கோழி வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாப்பாட்டில் வந்து குழம்பு ஊற்றி சைடில் வந்து வறுவல் கோழி வறுவல் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.